உங்கள் கண்ணுக்கு சில விஷயங்கள் தெரியுதா? மரம், இந்த மலை, இது ரெண்டும் இல்லைன்னா மனுஷன் உயிரோடவே இருக்க மாட்டான். இந்த இயற்கையும் அழிச்சு அப்படி சொத்து சேர்த்து என்னத்தை பிடுங்க போகிறாங்க இந்த ரெண்டு ஸ்டேட்லேயும்? இல்லை இல்லை, குறை சொல்கிறதுக்கும் இருக்கிறாங்க, பேசுவேன், ஏன்னா எனக்கு அந்த உரிமை இருக்கு. நான் ரெண்டு உங்கள் கண்ணுக்கு சில விஷயங்கள் தெரியுதா? இந்த ரோடு தெரியும், ஆனால் இந்த ரோடு பக்கத்தில் என்னென்ன இருக்குதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். மரம், இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் மலை. கடவுள் இந்த பூமியில நம்மளுக்கு இயற்கையை அள்ளி அள்ளி கொடுத்துருக்கிறாரு. மரம், இந்த மலை, இது ரெண்டும் இல்லைன்னா மனுஷன் உயிரோடவே இருக்க மாட்டான். முக்கியமாக தண்ணியும் சேர்ந்து தான் சொல்கிறேன். ஏன் இதை நான் சொல்கிறேன்னாக்கா, மரத்தை வெட்டி விற்று பணமாக்குறாங்க, அதே போல் மலையை உடைச்சி சுரண்டி அதையும் பணமாக மாத்துறாங்க. இதெல்லாம் அழிச்சிட்டு இவங்க பணம் சேர்த்து என்ன பிரயோஜனம்? இல்லை பணம் தான் இவங்களை வந்து காப்பாற்ற போதா? அப்படி இந்த மலையும் இந்த இயற்கையும் அழிச்சு அப்படி சொத்து சேர்த்து என்னத்தை பிடுங்க போகிறாங்க? எவ்வளோ அழகாக இருக்குது எதிரில் பார்த்தீங்களா இந்த மலை? இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த மலை இருக்குமா? கேரண்டி இருக்கா? இந்த மலையும் இந்த இயற்கையும் இருக்கிறதுனால தான் இந்த நாட்டில் மழை பெய்யுது. மழை இல்லைன்னா நம்மளால எப்படி பிழைக்க முடியும்? குடிக்க தண்ணி தாகனம் வந்துட்டு எப்படி நம்ம குடிக்க முடியும்? நம்ம கிட்ட தண்ணி இல்லாதனால தானே நம்ம பக்கத்து ஸ்டேட்ல தண்ணியை கேட்டு அசிங்கப்படுறோம் நம்ம. அவங்க தண்ணியை வச்சுக்கிட்டு கூட இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனா அவங்களுக்கு போதுமான தண்ணி இருந்து அதையும் மீறி இருந்தாதான் அவங்களும் நம்மளுக்கு தண்ணி தருவாங்க. நம்ம யாருமே வந்துட்டு குறை சொல்லக்கூடாது, குத்தமும் சொல்லக்கூடாது இந்த ரெண்டு ஸ்டேட்லயும். இல்ல இல்ல, குறை சொல்றதுக்கும் இருக்கிறாங்க, குத்தம் சொல்றதுக்கும் இருக்கிறாங்க, சரிங்களா? கர்நாடகா மக்களையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது, தமிழ்நாட்டு மக்கள் நம்மளையும் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க கிட்ட தண்ணி இருந்தா அவங்க நம்மளுக்கு தண்ணியை திறந்து விடுறாங்க. மழை மடிக்கேரியில அதிகபட்சம் கொடகுல மழை பெஞ்சதுன்னா வெள்ளம் பெருகி வந்து மைசூர் டேம்ல வந்து நல்ல நீர் வந்து தேங்கும். அவங்களுக்கு அளவுக்கு மீறி தண்ணி வருதுன்னா ஆட்டோமேட்டிக்கா சிக்னல் கொடுத்துருவாங்க தமிழ்நாட்டுக்கு, நாங்கள் இந்த மாதிரி தண்ணி திறந்து விட போகிறோம், இத்தனை டிஎம்சி திறந்து விட போகிறோம் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவாங்க. அவங்க தண்ணி கொடுத்துட்றாங்க, நம்மளுக்கு திறந்து விடுறாங்க. ஏன் அவங்க திறந்து விடுறாங்க? அவங்க திறந்து விடலைன்னா அவங்க ஊர் அழிஞ்சிரும், அதனால தான் நம்மளுக்கு இந்த மழை டைமில் மட்டும் தண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம தப்பாக நினைக்கக்கூடாது நம்ம. ஏன்னா அவங்களுக்கு தண்ணியை திறந்து விடுறதுக்கு நிறைய வழி இருக்குது அவங்ககிட்டயும். நம்ம அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் அவங்க அப்படி செய்யறதில்ல, தண்ணியை வந்து வீணாக்குறதில்ல. நம்ம கிட்ட மீதி நம்ம கிட்ட அதிகமாக தண்ணி இருக்குது, இவ்வளோ அதிகம் நம்ம ஏன் வச்சுக்கணும், நம்ம பக்கத்து ஸ்டேட்டுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுப்போம், அவங்க விவசாயம் பண்ணிக்கிட்டோம், அவங்க கொஞ்சம் தேங்கி வச்சுக்கிட்டோம் தண்ணின்னு சொல்லிட்டு தான் மழை டைமில் கூட தண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? மழை இல்லாத காலத்துலையும் நம்மளுக்கு தண்ணி திறந்து விட்டு இருக்கிறாங்க அவங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோன்னா வர தண்ணியை நாம் சேமித்து வைக்கிறது கிடையாது. நான் ஒரு நாள் திருச்சிக்கு போயிருக்கிறேன். அந்த ஆற்றுல அப்போ தான் எனக்கு தெரியும் இந்த தண்ணி போய் கடலில் போய் சேருதுன்ட்டுன்னு. ஸோ அப்போ நீங்கள் யோசனை பண்ணுங்க, கர்நாடகாவில் திறந்து விடுற காவேரி தண்ணியை இவங்க திருச்சி கடலில் போய் கலந்து விடுறாங்க. அப்போ யாரோடைய தப்பு இது? நீ அவங்க கொடுக்குற தண்ணியை வந்து நீ சேமிச்சு வைக்கணும்ல. சேமிச்சு வைக்காம நீ கடல்ல தண்ணியை வேஸ்டா விடுறதுனால நீ அவங்ககிட்ட திரும்ப போய் தண்ணி கேட்டு அவனுக்கு அவன் என்ன சொல்லுவான், எங்கிட்ட இருந்தா தானே கொடுக்க முடியும், எங்க ஊருக்கே பத்த மாட்டேதுன்னு சொல்றாங்க. அது உண்மைதான். எத்தனை பேருக்கு தெரியும் பெங்களூர்ல தண்ணி பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லிட்டு? என்னடா இவன் கர்நாடகா சப்போர்ட் பண்ணி பேசுறான்லாம் நீங்க நினைக்காதீங்க. நான் வந்து மூணாம் மனுஷன், நான் நியாயமா தான் பேசுவேன். நான் எப்பவுமே நியாயம்தான். அவங்க கிட்ட போய் தண்ணி கொடுன்னு சொல்லி சண்டை போட்டா இது என்ன நியாயம்? மக்களை வந்துட்டு இந்த அரசியல்வாதிங்க வந்து தூண்டி விடுறாங்க. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். கர்நாடகாக்காரங்களை தமிழ்காரன் அடிக்கிறது, தமிழ்காரனுங்க கர்நாடகாரனை அடிக்கிறது, இதெல்லாம் யாரு தூண்டி விடுறது? அங்க